ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வீடியோ பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிளானே இல்லைங்க. என்னென்னா, இது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கீரை இருக்குல்ல, தண்டு கீரை, சின்னதாக இந்த மாதிரி சின்ன தண்டு இந்த இங்கே கிடைக்கவே கிடைக்காதுங்க. இதெல்லாம் வந்து அப்படியே நம்ம தோட்டத்துலேருந்து பறித்து சாப்பிட்டு பழகிட்டு இங்கிட்டலாம் வந்து ரொம்ப முத்தலாக தான் கிடைக்கும். எப்பயாவது தான் இந்த மாதிரி நம்மளுக்கு கீரை கையில் கிடைக்கும். இந்த மாதிரி கிடைக்கிற நேரத்தில் ரொம்ப ஈஸியாக நாங்கள் இந்த பூண்டு மட்டும் போட்டு கடைஞ்சி சாப்பிடுவோம். அது ரொம்ப நல்லா இருக்கும். வேற எதுவுமே வேண்டியதில்லை. ஒரு எவ்வளோ சாப்பாடு வேணாலும் சாப்பிட்றலாம். அதை வந்து சரி இன்னைக்கு அதை தான் நாங்கள் இன்னைக்கு எல்லாரும் அதை தான் நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடியும் உங்களுக்கு ஒரு வீடியோ, சின்னதாக ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த வீடியோ எடுத்திருக்கேங்க. இதே மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக இதை இது பண்ணிக்கிங்க. இது ஒன்றும் பண்ணாது, எல்லாமே நரம்பெல்லாம் இல்லை. இது ரொம்ப பொடிசு தான், நரம்பெல்லாம் இல்லை. இருந்தாலும் நம்ம அப்பையிலேருந்து எடுத்து பழகிடுச்சு இல்லை, அதனால வேண்டி எடுத்துட்டு இருக்கோங்க. முத்தலாக இருந்துச்சுன்னா இதே மாதிரி கீரை இந்த மாதிரி ஆஞ்சிக்கோங்க. எல்லாருக்குமே தெரியும், இதுக்கு தான் நான் சொல்றது இல்லை, நிறைய பேருக்கு தெரியாதுன்றதுக்காக தான் சொல்றேங்க, சரிங்களா? இந்த கீரையை இந்த மாதிரி ஆஞ்சிக்குங்க. இப்போ இதை நல்லா இப்படி ஆஞ்சிட்டு அப்படியே நைஸாக நறுக்கி எடுத்துடலாம். ரொம்ப நைஸாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம இதை கடையை தான் போகிறோம். அதனால நறுக்கி மட்டும் எடுத்துக்கலாம். சில பேர் வந்து கழுவுறதுக்கு இதை இப்படியே முழுசா ஆஞ்சு அந்த மாதிரி அதுக்கப்புறம் கழுவுவாங்க, அதாவது கழுவிட்டு அறிவாங்க அப்படி வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்மளுக்கு அது பழகலை, அப்படி பழகலை. இது இப்படியே அரிஞ்சிட்டு தான் பழகிருக்கும். அதனால நம்ம இதே மாதிரியே நம்ம அரிஞ்சிட்டு கழுவிக்கலாம். அரிஞ்சிட்டு கழுவி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அரிஞ்சிட்டோம். இப்போ இதை தூக்கி இதில் போட்டுறேன். போட்டு நல்லா அலசி எடுத்துடலாம். அலசி எடுக்கும்போது காட்ட முடியாது, ஏன்னா அந்த இடத்துல நிறைய வேலை நடந்துட்டு இருக்குங்க. அதனால வேண்டி நல்லா அலசிட்டு இதுலேருந்து இதில் மாற்றிட்டு இதுலேருந்து இதில் மாற்றி தான் பண்ணணும். சில பேர் வந்து இப்படி அலசும் போதே தண்ணியை ஊற்றி இப்படி அலசி அலசி எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் எடுத்தோம்னா அடியில் அப்படியே மண் நின்றும். இப்போ அதே மாதிரி சுத்தமாக நம்ம அலசி எடுத்துடலாம். நல்லபடியாக அலசி தனியாக இப்படி எடுத்து வச்சாச்சு. தண்ணியை வடிய வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ வெறும் குண்டா தான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை அப்படியே அள்ளி போட்டுடலாம். நீங்க கொஞ்சமா செய்யறீங்க அப்படின்னா நீங்க முழுசாவே நீங்க தட்டோட நீங்க அலசிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்க ஆஞ்சிக்கலாம். ஆனா இந்த சின்ன சின்ன பில்லு இருக்கும், இந்த பில்லு மட்டும் இல்லாம பாத்துக்கோங்க. அந்த பில்லு வேகவே வேகாது. அரியும் போதெல்லாம் நீங்க கவனிக்காம கீரையோட கீரையா சேர்ந்த மாதிரி கட்டோடெல்லாம் வச்சு அரிஞ்சிட்டீங்கன்னா அந்த பில்லு வந்து அப்படியே இருக்கும், வேகவே வேகாது.
இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு மட்டும் ரொம்ப கம்மியா போட்டுக்கலாம், ஏன்னா ரொம்ப கரிச்சு போயிடும். அதுக்காக வேண்டி உப்பு மட்டும் கம்மியா போட்டிருக்கேன். இப்போ அடுத்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம் அதுலயே. இப்ப பாத்தீங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும்தான் இதுக்கு காரமே, வரமிளகாலாம் போடல, தாளிக்கெல்லாம் எதுவுமே போறது இல்லை. அதனால வேண்டி சின்ன சின்னதாக தான் இருக்கு. அதனால நான் 5 மிளகாய் போடுறேன். அப்படியே தான் போட்டிருக்கேன், அரியெல்லாம் இல்லை, அப்படியே தான் போட்டிருக்கோம். ஏன்னா இதை நம்ம அப்படியே வேக வச்சு தானே கடைய போறோம்ல, அதனால வேண்டி. இப்ப வந்து தண்ணிலாம் இதுல இருக்க தண்ணியே போதும், அப்படியே வச்சு நல்லா வேக வச்சு விட்டுலாம். இப்ப பாருங்க, இதே மாதிரி வெந்துருட்டும். இந்த பச்சை கலர் மாறாமலே எடுத்துடணும், அதுதான் ஒரு விஷயம். இது ரொம்ப நிஜமாலுமே சொல்றேங்க, இது அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் நிறைந்தது அந்த மாதிரி சொல்லலாம். சரிங்களா? இதுக்கு வந்து இவ்வளவு பூண்டு எடுத்திருக்கோம். இதை வந்து நல்லா அப்படியே நசுக்கிக்கலாம். சும்மா நீங்க கிண்டிட்டு நிக்கிறேனேன்றதுக்காக கிண்டிட்டு இருக்கேன். நீங்க ஒரு வாட்டி லேசா வேக வச்சுட்டு அப்புறம் இன்னும் ஒரு திருப்பி திருப்பி ஒரு வாட்டி வேக வச்சுட்டா போதும். ஒரு 5 நிமிஷத்துல வெந்துடும். கீரை மட்டும் நல்லா வேக விட்டுறாதீங்க, அது கலர் சுத்தமா மாறிடும். கீரையில அந்த கலர் மாறாம சமைக்கிறது தான் அழகு, அதோட இல்லாம உடம்புக்கும் நல்லது. இப்ப பாத்தீங்கன்னா வெந்துருச்சு, இந்த கலர் மாறவே இல்லை, அப்படியே இருக்கா. இப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த பூண்டு எடுத்து இதுல போட்டுறேன். நசுக்கியாச்சு, நசுக்குனதை இதை போட்டு, சரிங்களா? இதை அப்படியே கடைஞ்சிட வேண்டியதுதான், வேற எதுவுமே போட வேண்டியதில்லை. இப்ப பாத்தீங்கன்னா இப்படி இருக்கு. இவ்வளவு தண்ணி இதுல மிச்சம் இருந்துச்சு. உங்க வீட்டுல சின்ன பிள்ளைங்க எல்லாம் இருந்துச்சுங்கன்னா இதை நீங்க குடிக்கிறதுக்கு கூட கொடுத்துடலாங்க. இதெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. இது வந்து இப்படியே கடைஞ்சிடலாம். நல்லா நைஸா இதுல கடைஞ்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு முடியுதோ. மண் சட்டியில கடைஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்மள்ட்ட மண் சட்டி இப்ப போய் தேட முடியாது, இருக்கு ஆனா தேட முடியாது அப்படின்றதுக்காக நம்ம இதுலயே கடைஞ்சிடுறாங்க. மிக்சியில அடிக்கிறவங்களும் அடிச்சிருவாங்க. மிக்சியில அடிச்சீங்கன்னா அந்த அளவுக்கு எல்லாம் டேஸ்ட் வராது. அதனால வேண்டி ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும், அழகா கடைஞ்சி வச்சிடலாம். இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து கடையும் போது நல்லா வந்து தண்ணி வந்து இப்படி தெறிக்கும்ல, அதுக்காக வேண்டி இந்த தண்ணியை ஊற்றி வச்சுட்டோம். இப்ப நம்ம கடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுட்ட இந்த தண்ணியவும் சேர்த்து இது கூடவே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அவ்வளோதான், இவ்வளோதாங்க. சரியா? வேற இது தாளிக்கெல்லாம் எதுவுமே வேண்டாம். எப்படி சாப்பிடலான்றதையும் நான் சொல்லியே காட்டிடுறேன்.
ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாப்பாடுங்க எனக்கு. கீரை கடைஞ்சி பூண்டு போட்டு கீரை கடைஞ்சி சாப்பிட்றதுன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட், அப்படி ஒரு பிடிச்ச ஒரு சாப்பாடு. நிஜமாலுமேங்க தேவாமிர்தம் மாதிரி இருக்குங்க சாப்பாடு. ரொம்ப நாளாச்சு கீரையே செய்யறது இல்லை, நேரமே இருக்கிறது இல்லை நம்மளுக்கு. அவசர அவசரமா சமைக்கிறோம், அவசர அவசரமா சாப்பிட்றோமா, ஏதோ சமைக்கிறோம்ல டெய்லியும், அதுலேயே ஒரு வெரைட்டி ரைஸ் அந்த மாதிரி சாப்பிட்டுக்குவோம், அவ்வளோதாங்க. இன்னைக்கு இந்த கீரையை பார்த்தோன்னா ஆசையா இருந்துச்சு, சரி உங்களுக்கு ஒரு வீடியோ போடணும்னு தோணுச்சு, அதனால வீடியோ போட்டோம். இன்னைக்கு நல்ல சாப்பாடு, கண்டிப்பா நீங்க இதை நீங்க மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இது நிறைய வந்து சில இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும்ல, அந்த மாதிரி நேரங்கள்ல எந்த நேரத்துலயுமே நீங்க இதை சாப்பிட்டுக்கலாங்க. அதிகமா நீர்ச்சத்து உள்ள கீரை பூண்டு போட்டு நீங்க சாப்பிட்றதுனால இன்னும் நீங்க அதிகமா உங்களுக்கு நீர் இறங்கிட்டே இருக்கும். கால் வீங்கி இருக்கிறவங்க இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா கால் வீக்கம் குறையும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க, சரிங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.